Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் வந்துட்டு கண்மணி விஷயத்த கேள்விப்பட்டதுமே சேது கிட்ட போய் கேக்குறாங்க. சேது வந்துட்டு தமிழை பிடிச்சி திட்டி விட்டுடுறாரு. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, அவளுக்கு காதல் கீதல் இதெல்லாம் ஒத்து வராது. ஏற்கனவே உன்னை நான் காதலிச்சு இப்போ வரைக்கும் எங்க அப்பா அவமானப்பட்டதெல்லாம் போதும், இனிமேலும் அதெல்லாம் நடக்காது. என் தங்கச்சி அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, ரொம்ப பக்குவமான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழை போட்டு திட்டி விட்டுடுறாரு. அடுத்து பார்த்தா சேது வந்துட்டு ஆறுமுகத்துக்கிட்ட போய், ஆறுமுகம், என் தங்கச்சி கண்மணிய டெய்லியும் நீதானே கோயிலுக்கு கூட்டிட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. சேது இப்படி கேட்கவும் ஆறுமுகத்துக்கு பார்த்தா மனசுக்குள்ள ஒரே பயம். ஆமானே அப்படின்னு ஆறுமுகம் சொல்லவும், கண்மணி அங்க யார் கூடையாவது பேசி பழகிறத நீ பார்த்திருக்கியா அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்கய்யா, அவங்க பாட்டுக்கு சாமியை கும்பிட்டுட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லவும், சரி அப்ப கார்ல போகும்போது வரும்போது போன்ல எதுவும் ரொம்ப நேரம் பேசுவாளா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அதெல்லாம் இல்லைங்கய்யா, அவங்க கோயிலுக்கு போயிட்டு சாமி உண்டு அவங்க உண்டுன்னு வீட்டுக்கு வந்துருவாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், சரி ஆறுமுகம் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிடுறாரு. எதுக்கு சேது ஐயா இப்படி கண்மணியை பத்தி கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துக்கு ரொம்ப பயமா இருக்கு. அடுத்து பார்த்தா தமிழ் வந்துட்டு கண்மணி விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாவம் கண்மணி முகமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு மாடியில நிக்கிற கண்மணிய கீழே இருந்து தமிழ் பார்த்துட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் கண்மணிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரியும் சித்ராவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஈஸ்வரி வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, மாமா கண்மணி கல்யாணத்துக்கு முகூர்த்த புடவையெல்லாம் எடுக்கணும், புடவைக்காரரை வீட்டுக்கு வர சொல்றீங்களா இல்ல நம்ம கடைக்கு போய் புடவை எடுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ராஜாங்கத்துக்கிட்ட கேட்கவும், சரி ஈஸ்வரி, கண்மணிக்கும் உங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ரொம்ப நல்ல புடவையா பார்த்து புடவைக்காரரை நம்ம வீட்டுக்கு கொண்டு வர சொல்லி நீங்களே பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு புடவைக்காரருக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா சாவித்திரி வந்துட்டு கடுப்புல நொந்து போய் நிக்கிறாங்க. பாத்தியாடி உன் அத்தக்காரிய என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு, இவளுக்கு கமிஷன் கிடைக்க போகுதுன்ற சந்தோஷத்துல திரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இவளை எப்படியாவது அண்ணங்கிட்ட மாட்டி விடணும். அது மட்டும் இல்லாம இவளுக்கு கிடைக்கிற கமிஷன் காசு இவளுக்கு கிடைக்கவே கூடாது, அதுக்கு இந்த கல்யாணம் நடக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து பார்த்தா ராஜாங்க வீட்டுக்கு புடவைக்காரரும் வந்துடுறாரு. உடனே தாமரை வேகமா ஓடி வந்து வாங்க வாங்க உட்காருங்க, நான் எல்லாரையும் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்துட்டு புடவைக்காரரு வந்திருக்காருன்னு சத்தம் கொடுக்கவும் ஈஸ்வரி, சித்ரா, சாவித்திரின்னு எல்லாரும் வந்துடுறாங்க. அப்பந்தான் ஈஸ்வரி வந்துட்டு சாவித்திரி கிட்ட, அத்தாச்சி உங்களுக்கு பிடிச்ச புடவையெல்லாம் நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க, நம்ம கண்மணி கல்யாணத்துக்கு எல்லாரும் நல்ல நல்ல புடவையா கட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் உடனே சாவித்திரியும் பார்த்தா புடவைக்கு ஆசைப்பட்டு பல்ல காமிச்சுக்கிட்டு புடவை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மோகனா அக்கா நீங்க போய் கண்மணிய கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் மோகனாவும் கண்மணி இங்க வான்னு சத்தம் கொடுக்கறாங்க. கண்மணியும் பார்த்தா கீழே இறங்கி வராங்க. கண்மணிக்கு முகமே சரியில்லை. இத பார்த்துட்டு என்ன கண்மணி உன்னை பார்த்தா கல்யாண பொண்ணு மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அது வந்து அத்தாச்சி இன்னும் ஒரு வாரத்துல இங்க இருந்து அவ மாப்பிள்ளை வீட்டுக்கு போக போறாள்ல, அதனாலதான் கொஞ்சம் சோகமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் அப்பந்தான் பார்த்தா ஆறுமுகமும் வந்து நிக்கிறாரு. கண்மணி ஆறுமுகத்தை பாக்குறாங்க. ஆறுமுகமும் கண்ணெல்லாம் கலங்கி நிக்கிறாரு. கண்மணிக்கு புடவை எல்லாம் வச்சு பாக்குறாங்க. இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கு கண்மணிக்கு, இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் ஈஸ்வரியும் கண்மணிக்கு ஒரு நல்ல புடவையா பார்த்து எடுத்து வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தா தமிழ் வந்துட்டு காலேஜுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அங்க ஒரு பொண்ணு சூசைட் பண்றதுக்காக கிணத்து மேல நின்னு அழுதுகிட்டு இருக்காங்க. இத பார்த்த தமிழ் வந்துட்டு வேகமா ஓடி போய், ஏமா என்னம்மா ஆச்சு, என்னதான் இருந்தாலும் இப்படி தப்பான முடிவு எடுக்கிறது சரி கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வாராங்க. அக்கா என்ன விடுங்க அக்கா, நான் சாக தான் போறேன், நான் இன்னமும் உசுரோட இருந்தேன்னா என் குடும்ப மானமே போயிரும், அப்புறம் என் அம்மா அப்பா உயிரோடவே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அழுகுறாங்க. இதை கேட்டுட்டு தமிழ் சொல்றாங்க, என்ன தப்பு பண்ணி இருந்தாலும் இப்படியாமா பண்றது, உன்னைய பெத்தவங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை நீ கொடுக்க போறேன்னு தெரியுதா, நீ உயிரை விட்டுட்டா எல்லாம் சரியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேக்குறாங்க. அக்கா நான் ஒரு பையனை லவ் பண்ணி அவன் கூட பழகுனேங்க்கா, அவன் கூட ரொம்ப நெருக்கமா இருந்தேங்க்கா, ஒரு ஹோட்டல்ல ரூம் போட்டு நாங்க நெருக்கமா பழகிக்கிட்டு இருந்தோம். அப்ப அந்த ஹோட்டல்காரரு அதை வீடியோவா எடுத்து வச்சுட்டு இப்ப என்ன பிளாக்மெயில் பண்றாருக்கா, அது மட்டும் இல்லாம நான் சொல்றதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன தப்பா பயன்படுத்திக்கிட்டா இருக்கா. அதையும் அந்த ஆளு வீடியோ எடுத்து வச்சுட்டு திரும்ப திரும்ப என்ன மிரட்டுறா இருக்கா. நான் உயிரோட இருந்தாதானக்கா இதெல்லாம் அனுபவிக்கணும், நான் செத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும், இந்த விஷயத்த உங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இல்லக்கா நான் சொன்னா அது பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும், சரி இதெல்லாம் எங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் அந்த பொண்ணு பார்த்தா அந்த அட்ரஸ் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா அந்த பக்கம் மலர் வந்துகிட்டு இருக்காங்க. இங்க தமிழ் நிக்கிறத பார்த்துட்டு என்ன தமிழு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும், அக்கா இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுக்கான்னு தமிழ் சொல்லவும், தமிழு இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் பார்த்தா கண்மணிக்கு பார்த்த மாப்பிள மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், என்னக்கா சொல்றீங்கன்னு தமிழ் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா தமிழே, நீ இந்த பொண்ணுகிட்ட இன்னும் நல்லா விசாரிச்சு பாருன்னு மலர் சொல்லவும், சரி உன்கிட்ட அவரோட போட்டோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேக்குறாங்க. ஆ இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போட்டோவை காமிக்கிறாங்க. உடனே மலரு வந்துட்டு தமிழு இந்த பையன்தான் கண்மணிக்கு பேசி முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும், என்னக்கா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சாக்காகுறாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு, எம்மா நீ இந்த உண்மையெல்லாம் அமைச்சர்கிட்ட வந்து சொல்லுமா, உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமும் நீதியும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. சரிங்கக்கா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன். இன்னொரு பொண்ணோட வாழ்க்கைய இந்த ஆள் கெடுக்க பாக்குறானா, எல்லா பொண்ணுங்களையும் கெடுத்து சீரழிச்சுக்கிட்டு இருக்கான், இவனுக்கு இனிமே கல்யாணமே ஆகக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தைரியமா முடிவெடுக்கிறாங்க. சரி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அந்த பொண்ணை ராஜாங்கம் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தா மலரு, தமிழு, அந்த பொண்ணு மூணு பேரும் இங்க வீட்டுக்குள்ள வரும்போது சாவித்திரி வந்துட்டு, அடியை உனக்கு என்னடி இங்க வேலை, புதுசா ஒரு பொண்ணை வேற கூட்டிட்டு வர, இப்ப என்ன டிராமா பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் தமிழ் வந்துட்டு சாவித்திரி பேச்ச கொஞ்சம் கூட கண்டுக்காம மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடுறாங்க. உடனே மோகனா வந்துட்டு, என்ன தமிழு மாமாவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும், மாமா எங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கிறாங்க. இந்த வாராங்க தமிழு, ஏங்க இங்க கொஞ்சம் வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து ராஜாங்கத்தை கூப்பிடுறாங்க. என்ன மோகனா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் அப்பந்தான் தமிழ் வந்துட்டு, மாமா நீங்க கண்மணிக்கு பார்த்த மாப்பிள ரொம்ப தப்பான மாப்பிள மாமா அப்படின்னு சொல்லவும் இங்க ஈஸ்வரி வந்துட்டு, என்ன தமிழு என்ன பேசிக்கிட்டு இருக்க, என் அண்ணன் பையன் வந்து ரொம்ப தங்கமான பையன், நீ என்னடானா அவனை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அத்தை உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, கண்மணிக்கு பார்த்த மாப்பிள்ளை வந்து அவங்க லாட்ஜ்ல ரூம் போட்டு தங்குற பொண்ணுங்களை எல்லாம் தப்பு தப்பா வீடியோ எடுத்து வச்சு அவங்கள பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் சரியான பொம்பளை பொறுக்கி மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் கொந்தளிக்கிறாரு. உடனே தமிழ் கூட வந்த பொண்ணு வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ராஜாங்கம் அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாரு. உடனே சேது வந்துட்டு, அடியை நீ எதுவும் பொய் சொல்றியா? நேத்தே என் தங்கச்சியை பத்தி தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு என்னன்னா ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து மாப்பிள்ளைய பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், உங்க மேல சத்தியமா சொல்றீங்க, நான் பேசுனதெல்லாம் உண்மை. இந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணு, அந்த பொண்ணே வந்து உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கா. நல்ல வேளை அந்த கடவுள் புண்ணியத்துல இப்ப எல்லா உண்மையும் நமக்கு தெரிய வந்துருச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க ராஜாங்கம் வந்துட்டு, என்ன ஈஸ்வரி இப்படி பண்ணி வச்சிருக்க, உன் அண்ணன் பையன் அப்படின்னு சொன்னதுனால தானே நான் வந்து இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், இங்க ஈஸ்வரிக்கு வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி இருக்கு. ஐயையோ, இந்த கல்யாணம் நடக்கலன்னா நமக்கு கமிஷன் காசு கிடைக்காதே, அதோட இந்த பழி வேற நம்ம மேல விழுக போகுதே, இப்ப என்ன சொல்லி சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க.